கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் வேத பாரகனாகிய எஸ்ராவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்து தேவாலயத்தினுடைய அலங்கத்தை கட்டின நெகேமியாவை குறித்து தான், எருசலேமின் அலங்கத்தை கட்டின நெகேமியாவை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து மூன்று பகுதிகளாக எருசலேமுக்கு புறப்பட்டு வராங்க. மொத பகுதியாக யாரு புறப்பட்டு வரார்கள் என்று சொன்னா, செருபாபேல், பிரதான ஆசாரியனாகிய யோசுவா மற்றும் ஐம்பதனாயிரம் யூதர்கள் புறப்பட்டு வந்து தேவாலயத்தை கட்டுறாங்க. தேவாலயத்தை கட்டி அறுபது ஆண்டுகளுக்கு பிற்பாடுதான் வேதபாரகனாகிய எஸ்ரா வந்து வேதத்தை போதித்து இஸ்ரவேல் யூத ஜனங்களுக்குள்ள ஒரு எழுப்புதலையும் சீர்திருத்தத்தையும் உண்டு பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எஸ்ராவின் புத்தகத்தில் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து ரெண்டு முறை திரும்பி வந்ததோடு தொடர்புடையது தான் மூன்றாவது முறை எங்க வருது சொல்லப்பட்டு இருக்கிறது என்று சொன்னா நெகேமியாவின் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. திரும்ப அடியேன் சொல்லும்படியா விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து மூன்று பகுதிகளாக புறப்பட்டு வராங்க. ரெண்டு பகுதியாக புறப்பட்டு வந்தது எஸ்ராவின் புத்தகத்துல பார்க்க முடியும். மொதல் பிரிவு செருபாபேல் வந்து தேவாலயத்தை கட்டுகிறார். அறுபது ஆண்டுகளுக்கு பிற்பாடு எஸ்ரா வந்து வேதத்தை என்ன பண்ணா யூதருக்குள்ள போதிக்கிறார். மூன்றாவது தொடர்ச்சியாக அது எந்த புத்தகத்துல வருதுன்னா நெகேமியாவின் நடவடிக்கைகள் புத்தகத்தில் தான் மூன்றாவதாக திரு பாபிலோனிலிருந்து திரும்பி வருகிற நிகழ்வு இது நெகேமியாவின் நடவடிக்கைகள் புத்தகத்துல காணப்படுகிறது. நெகேமியா புறப்பட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளே அவர் எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிறார் என்ற காரியம் எங்க இருக்குதுன்னா நெகேமியாவின் நடவடிக்கைகள் புத்தகத்துல இருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். நீங்க கூர்ந்து கவனிக்கும்படியா அடியேன் விரும்புகிறேன். இந்த நெகேமியா பாபிலோன் சிறையிருப்புல பானபாத்திரக்காரனாக காணப்பட்டார். இந்த பானபாத்திரக்காரனுடைய வேலையை என்னவென்று சொன்னால், அரியல்ல இருக்கிற ராஜாவை எப்போதும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமா வைத்து கொள்ள வேண்டும். அந்த கையில் இருக்கிற திராட்சை ரசத்துல மெதுவான, அதாவது கொஞ்சமான போதை கலந்து காணப்படும். இதை ராஜாவுக்கு அடிக்கடிக்கு அரியல்ல இருக்கிற ராஜாவுக்கு கொடுத்து அவரை சந்தோஷத்தோடு வைத்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னா, அவர் கோபப்படுவார்னா தீர்ப்பு வேற விதமாய் போயிடும். ஆகவே அவரை சந்தோஷமா வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு யாருடையதா இருக்கிறது என்று சொன்னா பானபாத்திரக்காரனுடைய வேலையாக இருக்கிறது. இப்படியாக பாபிலோன் சிறையிருப்பில் பானபாத்திரக்காரனாய் யாரு காணப்பட்டார்னா நெகேமியா காணப்பட்டார். அது மாத்திரம் இல்ல தேவ பிள்ளைகளே, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து ரெண்டு பிரிவுகளாக வந்து தேவாலயத்தை கட்டுகிற காரியம், வேதத்தை போதிக்கிற காரியங்கள் காணப்பட்டாலும் கூட அடிக்கடிக்கு யூதர்கள் பாபிலோனுக்கு வந்து போகிறவர்களாக காணப்பட்டாங்க. அப்படி வருகிற அவர்களிடத்துல தான் நெகேமியா எருசலேமின் காரியத்தை குறித்து விசாரிக்கிறார். இது நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து நான்கு வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க ரெண்டு பிரிவுகளாக வந்து ஆலயம் கட்டினாலும் பிற்பாடு வேதத்தை போதிக்கிற காரியங்கள் நடந்தாலும் கூட எருசலேமுக்கு திரும்பி வந்த ஜனங்க வேதனையில இருக்கிறார்கள் என்பதை தன் வந்த சகோதரர் மூலியமாக கேள்விப்பட்டு, அலங்கம் இடிந்து கிடக்கிறத கேள்விப்பட்டு நெகேமியா பல நாளா துக்கித்து உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். இதை குறித்து நெகேமியா நடவடிக்கையின் புத்தகம் முதலாம் அதிகாரத்துல நாம் வாசிக்க முடியும். இன்னொரு காரியமும் சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, எஸ்ரா நெகேமியா புத்தகம் ஒன்றாக தான் இருந்தது. அதற்கு பிற்பாடு தான் இரண்டு புத்தகமாக பிரிக்கப்பட்டது. பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து ரெண்டு பகுதிகளாக வந்தது. எஸ்ராவின் புத்தகத்திலும் மூன்றாவது பிரிவாக வந்து அலங்கம் கட்டுகிற காரியம் நெகேமியாவின் நடவடிக்கைகள் புத்தகத்திலும் இருக்கிறத நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, பானபாத்திராய் பானபாத்திரக்காரனாய் இருந்த நெகேமியா எப்போதும் சிரித்த முகமாய் காணப்பட வேண்டும். எருசலேமின் அலங்கை இடித்து அங்க இருக்கிற ஜனங்கள் தீங்கு அனுபவிக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்ட உடனே துக்கமுகமாய் இருக்கிற அவரை இவர் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறார் நெகேமியா. இதனால ராஜாவை கர்த்தர் ஏவி அர்த்தசஷ்ட ராஜா நெகேமியாவை விசாரிக்கிறார். இரண்டாம் அர்த்தசஷ்ட ராஜா நெகேமியாவை விசாரிக்கிறார். இது மனதின் துக்கமே அல்லாம அதாவது வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்ன உடனே நெகேமியா எருசலேமின் காரியத்தை விவரித்து அஸ்த அர்த்தசஷ்ட ராஜாவுக்கு சொன்ன உடனே தேவ பிள்ளைகளே, பரலோகத்தின் தேவனானவர் இவர் காரியங்களை கைக்கூடி வர பண்ணினார் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தடையா இருக்குதா? தீங்கு அனுபவிக்கிறீங்களா? இதுல இருந்து கர்த்தர் நம்மளை மீண்டு கொண்டு வரணும்னா ஒரே வழி ஜெபம். கர்த்தருடைய சமூகத்தை அதிகமாய் நம்ம நாட நாட நம்முடைய காரியங்களை கர்த்தர் நம்மன கைகூடி வர செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அந்த இரண்டாம் அர்த்தசஷ்டா பெர்சியாவின் ராஜாவினிடத்துல எருசலேமின் அலங்கத்தை கட்டுவதற்காக அவர் விசாரிக்கும் போது அனுமதியை நெகேமியா கேட்கிறார். அர்த்தசஷ்ட ராஜா அலங்கத்தை கட்டுவதற்கு பொருட்களையும் ஆயுதம் ஏந்திய வீரர்களையும் நெகேமியா உடனே என்ன பண்ணனா எருசலேமுக்கு அனுப்புகிறார். தேவ பிள்ளைகளே, அலங்கத்தை வந்து உச்ச அதாவது எருசலேமுக்கு வந்து இடிந்து கிடக்கிற தீக்கரையாக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியத்தும் நெகேமியா சுற்றி பார்த்து, இந்த நல்ல வேலைக்கு நம் கைகளை திடப்படுத்துவோம், எழுந்து கட்டுவோம் வாருங்கள், நாம் பெரிய வேலை செய்கிறோம் என்று சொன்ன உடனே யூதர்கள் ஒருமனப்பட்டு அலங்கம் கட்டுகிற காரியத்துல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது தேவாலயத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட சன்பல்லாத், தொபியா, கேஷம் என்றவங்க நெகேமியாவின் நடவடிக்கைகள் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாம் வாசித்து பார்ப்போம்னா, தாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேள்விப்பட்ட போது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து, யூதர்கள் அதாவது அற்பமான யூதர்கள் செய்கிறது என்ன, இவர்கள் இவர்கள் இடம் உண்டாகுமோ, பலியிடுவார்களோ, ஒரு நாள்ல இது முடித்திடுவார்களோ, இது சுட்டெரிக்கப்பட பட்டு பட்டது என்று சொல்லி நெகேமியா கட்டுகிற அலங்கத்தை நிந்தித்து பரிகாசம் பண்ணி பேசினாங்க. தேவ பிள்ளைகளே, இதை திருமாய் சொல்லும்படியா விரும்புகிறேன். நெகேமியா வந்து அலங்க கட்டுகிற காரியத்தை கேள்விப்பட்டதானே இந்த சன்பல்லாத், தொபியா, கேஷமும் எரிச்சல் அடைந்து பரிகாசம் பண்றாங்க. இவங்க கட்டினாலும் பலி செலுத்தி ஆராதனை செய்திருவார்களா, இவங்க கட்டுகிற அந்த அலங்கத்தின் மேல நரி ஏறி போனா அந்த அலங்கம் இடிந்து விழுந்து விடும் என்று சொல்லி, அதாவது நெகேமியா என்ன பண்ணா நிந்தித்து நிந்தித்து என்ன பண்ணா பேசினாங்க. தேவ பிள்ளைகளே, அந்நாட்கள்ல பாடப்பட்ட சங்கீதம் தான் நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதத்துல நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வசனம், எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம், சுக ஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது. இந்த சுகஜீவி யாரை குறிக்கிறதுனா சன்பல்லாத்தையும் அகங்காரி தொபியாவும் குறிக்கிறது. இவர்கள் பண்ணுகிற காரியத்து நிமித்தமா, இகழ்ச்சியும் நிந்திக்கிற காரியத்து நிமித்தமா எங்கள் ஆத்துமா மிகவும் துக்கத்தால நிறைந்திருக்கிறது என்று சொல்லினவனா இங்க நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை இவங்க பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தை பாடின பிற்பாடு இந்த எதிர்ப்பின் மத்தியிலும் அலங்கத்தை கட்ட ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள அலங்கத்தை கட்டி முடித்து பிரதிஷ்டை நடக்கிறதுனா நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்திலிருந்து பனிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, நெகேமியா, எஸ்ரா யூதர்கள் ஆவிக்குரிய காரியங்களை புதுப்பித்து கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க எட்டாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்று வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, எஸ்ரா எல்லாரையும் தண்ணீர் வாசல் அண்டையில, எருசலேமில் பனிரெண்டு வாசல்கள் இருக்கிறது, அதுல ஒரு வாசல் தண்ணீர் வாசல். இந்த இடத்துல தான் வேதத்தை வாசித்து நம்மனா தியானிக்கிற காரியத்தை வேதப்பாரகனாகிய எஸ்ரா நவனா செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யூதர்கள் எல்லாரும் அந்த இடத்துல கூடி வர செய்து ஏழு நாள் அளவும் தோராவை நியாயப்பிரமாணத்தை வாசித்து கற்றுக் கொடுக்கிறார். அதற்கு பிற்பாடு யாத்ராகம நாட்களையும் தேவன் நடத்தி வந்த நாட்களை நினைக்கும்படி பண்டிகை நபனை ஏற்படுத்துறாங்க. அப்போது அதுதான் ஆசரிப்பு கூடார பண்டிகை. அந்த பண்டிகை நாட்கள்ல பாவரிக்கை செய்யறாங்க, உடன்படிக்கை புதுப்பிக்கிறாங்க, தோராவை பின்பற்ற நியாயப்பிரமாணத்தை பின்பற்ற யூதர்கள் அர்ப்பணிக்கிறாங்க. மகா பெரிய கொண்டாட்டத்துடனே முடிந்தாலும் கூட தேவ பிள்ளைகளை அதற்கு பிற்பாடு நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள ஆலயத்தை புறக்கணிக்கிறாங்க. ஓய்வு நாள்ல, அதாவது கர்த்தரை அனுசரிக்காம ஓய்வு நாளை அவமதித்து தங்கள் வேலைகளை செய்யறாங்க. இதெல்லாம் குறித்து நம்ம அடுத்த பதவியில நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, நெகேமியா ஜெபம் பண்ணினார். கர்த்தருடைய சமூகத்துல இரவும் பகலும் காத்திருந்தார். ஆண்டவரே, எருசலேமின் அலங்கம் கட்டப்படுவதற்கு எனக்கு வாசலை திறந்து கொடுங்கப்பா என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை கட்டப்படணுமா? இடிந்து கிடக்கிற அல்லது பாதியில இருக்கிற ஊழியம், தரிசனம், தேவாலயம் கட்டப்படணுமா? நம்ம ஜெபிப்போம். ஏற்ற வேலையில எப்படி இரண்டாம் அர்த்தசஷ்டாவுடைய இருதயத்தை எழு அதாவது ஏவி அவரே விசாரித்து அலங்கம் கட்டுவதற்கு தேவையான பொருட்களையும் பொன்னையும் ஆயுதம் ஏந்திய வீரர்களை எருசலேமுக்கு நெகேமியா உடனே அனுப்பி வைத்தாரோ, அதே போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆகவே ஜெபிப்போம், கர்த்தருடைய சமூகத்துல காத்திருப்போம். ஏற்ற வேலையில ஆண்டவர் நமக்கு செய்து முடிப்பார். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.